P T N cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அண்ணன் தம்பி சென்டிமெண்டான திரைப்படங்களில் டாப் டென் திரைப்படங்களை தான் நம்ம பொதுவாக பார்க்க போகிறோம். நிறைய திரைப்படங்கள் இருக்கலாம், ஆனால் டாப் டென்னில் மொத்தம் பத்து இடங்களை கொடுத்துருக்கிறேன். எந்தெந்த திரைப்படங்கள் என்று நம்ம வரிசையாக பார்க்கலாம். பொதுவாக பல திரைப்படங்கள் இருக்கலாம், இருந்தாலும் நம்ம முதல் இடத்துல எந்த திரைப்படம் இருக்குன்னு வரிசையாக பார்க்கலாம். பத்தாவது இடத்துல பார்க்க போகிற திரைப்படம் தான் அன்பு தொல்லை. இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி மூன்றாம் வருடம் ஹயாத் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் பாண்டியராஜன், சின்னச்சேந்த், ரவளி மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படத்தில் பாண்டியராஜனுக்கு ரெண்டு தம்பிகள். அவங்கள வந்து எப்படி ஒரு கட்டுக்கோப்பாக பார்த்து ஒரு காமெடி கலந்த ஒரு கலவையான திரைப்படம். பொதுவாக பாண்டியராஜன் திரைப்படம் என்பது ஒரு காமெடி கலக்கலான காமெடியான திரைப்படம் தான். பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன். இந்த திரைப்படம் அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய ஹிட் இல்லை, இருந்தாலும் இந்த திரைப்படம் அண்ணன் தம்பி பாசத்தில் ஒரு சிறந்த ஒரு திரைப்படம். அதனால் இந்த திரைப்படத்தை நான் பத்தாவது இடத்துல கொடுத்துருக்கிறேன். காமெடி கலந்த ஒரு சிறந்த ஒரு திரைப்படம் அன்பு தொல்லை பத்தாவது இடத்தில். ஒன்பதாவது இடத்துல பார்க்க போகிற திரைப்படம் தான் ஏழுமலை. இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி இரண்டாம் வருடம் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன், சிம்ரன், கௌதம் சுந்தர் போன்ற பலர் தம்பிகளாக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் தம்பியாக நடிச்சிருப்பாரு. அவங்க அண்ணன் எல்லாம் படித்து ஃபாரின்ல இருப்பாங்க. அவங்களுக்கு நல்லது பண்ண நினைச்சி இவர் இவரோட லைஃப்பை இது பண்ணிட்டு சிம்ரனோட வாழ்க்கை பண்ணிட்டு இருப்பாரு. கடைசி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களை ஹெல்ப் பண்ணி காப்பாற்றி ஒரு பாசப்படைப்புகளாக இருக்கப்பட்ட ஒரு உறவு திரைப்படம் தான் ஏழுமலை. இந்த திரைப்படம் ஒரு சிறந்த ஒரு திரைப்படம். அதனால தான் இந்த திரைப்படத்தை ஒன்பதாவது இடத்துல கொடுத்துருக்கிறேன். நல்ல ஒரு வசூல் கொடுத்த திரைப்படம். அடுத்த திரைப்படம் எட்டாவது இடத்துல பார்க்க போகிற திரைப்படம் தான் பாண்டவர் பூமி. இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி ஓராம் வருடம் சேரன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் அருண் விஜய், ராஜ்கிரண், ரஞ்சித் போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் ஒரு சிறந்த ஒரு அண்ணந்தம்பி பாசகருக்கான ஒரு திரைப்படம். வாகை சந்திரசேகர் ஒரு வரட்டு கௌரவம் ஒரு குணம் படைத்த இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சிறந்த திரைப்படம். அதனால் அந்த திரைப்படத்தை எட்டாவது இடத்துல கொடுத்துருக்கிறேன். எட்டாவது இடத்துல கொடுத்ததுக்கு காரணமே இது ஒரு குடும்ப திரைப்படமாக இருந்தாலும் அண்ணன் தம்பி பாசத்தில் பிணைப்புகளாக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான். ராஜகிரண் அவர்களும் பார்த்தீங்கன்னா மூத்தவராக இருப்பார். குடும்பத்தை ஒரு கட்டுக்கோப்பாக கொண்டு வர ஒரு சிறந்த பாண்டவர் பூமி. அடுத்த திரைப்படமாக ஏழாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் வீரம். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினான்காம் வருடம் சிவா இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் தமனா, அஜித், வித்தார், பாலா போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் தன்னோட தம்பிகளுக்காண்டி என்ன வேணாலும் செய்யக்கூடிய அளவுக்கு தலா அஜித்குமார் இருப்பார். இந்த திரைப்படத்தில் பொறுத்த வரைக்குமே அஜித் அவர்களில் மிக சிறந்த ஒரு திரைப்படமாக பாட்டு எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த திரைப்படம் அண்ணன் தம்பி ஒரு பாசத்துக்காக எடுக்கப்பட்ட ஒரு சிறந்த திரைப்படம் வீரம். இந்த திரைப்படத்தை ஆக்ஷன் கலந்து இருந்திருந்தாலும் அண்ணன் தம்பி சென்டிமெண்ட்டான ஒரு திரைப்படம் என்பதால் தான் இந்த திரைப்படத்திற்கு ஏழாவது இடத்தை கொடுத்துருக்குது. அடுத்த திரைப்படமாக ஆறாவது இடத்தில் பார்க்க போகும் திரைப்படம் தான் பசும்பொன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் வருடம் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் இமயம் பாரதி ராஜா. இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மற்றும் இளைய திலகம் பிரபு, சரண்யா பொன்வண்ணன், சரண்யா விக்னேஷ் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். மூத்த தாரத்து பையனாகத்தான் நமது பிரபு இருப்பார். ஆனால் அதே திரும்ப அவங்க அப்பா இறந்த பிறகு இன்னொரு கல்யாணம் சிவகுமாரை பண்ணுவார். பண்ணி அதுக்கடுத்து வர தம்பிகளுக்கும் பாச பிணைப்புகளாக படம் பயங்கரமான ஒரு படம். இந்த படத்தை பார்த்து அழுவாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு சிறந்த திரைப்படம் பசும்பொன். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா போச்சு, பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன் கொடுத்தது. அதனால தான் இந்த திரைப்படத்தை ஆறாவது இடத்துல கொடுத்துருக்குறோம். அடுத்த ஐந்தாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் மாயாண்டி குடும்பத்தார். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் வருடம் ராசமதுரவன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படம் குடும்ப படம்னு சொன்னாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் அண்ணன் தம்பி பாசம், அண்ணனுக்கு ஒன்றுனா தம்பிக்கு ஒன்றுனா பிரச்சனை விட மாட்டாங்க. சீமான் மற்றும் சரண்யா பொன்வண்ணன் போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் ஒரு அண்ணன் தம்பி பாச பிணைப்புகள், சண்டைனா அப்படி அடித்து மாஞ்சிப்பாங்க, தம்பிக்கு ஒன்றுனா விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்படி ஒரு சிறந்த ஒரு திரைப்படம் தான் மாயாண்டி குடும்பத்தார். இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல வசூலை கொடுத்த ஒரு திரைப்படம், மிக சிறந்த திரைப்படம். அதனால் இந்த திரைப்படத்தை ஐந்தாவது இடத்துல கொடுத்துருக்கோம். நான்காவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் தர்மதுரை. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் வருடம் இந்த திரைப்படம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் ராஜசேகர். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கௌதமி, நிழல்கள் ரவி, சரண்ராஜ் போன்ற பலர் நடித்திருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படிக்காத தன்னோட தம்பிகளெல்லாம் படிக்க வச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வராங்க. கடைசியில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களே இந்த திரைப்படத்தில் ஒரு குணச்சித்திரமாக அவரை கலாய்ச்சி இது பண்ணுவாங்க. அதிலிருந்து வெளிவந்து மிக சிறந்த ஒரு அண்ணன் தம்பி பாசமாக பிணைக்கும் தர்மதுரை திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட், பிளாக் பாஸ்டர் வெள்ளி விழா கொண்டாடிய ஒரு சிறந்த திரைப்படம். அதனால் இந்த திரைப்படத்தை நான் நான்காவது இடத்துல கொடுத்திருக்கிறேன். ஒரு சிறந்த ஒரு திரைப்படம். சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு அண்ணன் தம்பி ஒரு பாச பிணைப்பு. நிறைய படங்கள் இருக்கலாம், ஆனால் அந்த தர்மதுரை படத்தை எழுதுறதுக்கு காரணம் சூப்பர் ஸ்டார் ஒரு வெகுளித்தனமாக மெகா ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு திரைப்படம். நல்லா நடிச்சிருப்பார் இந்த திரைப்படம். தலை சிறந்த ஒரு வெள்ளி விழா சிறந்த திரைப்படம் இந்த திரைப்படம். மூன்றாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் சமுத்திரம். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி ஓராம் வருடம் கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சரத்குமார், முரளி, மனோஜ் மற்றும் அபிராமி போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி மூவருமே பார்த்தீங்கன்னா ஒரு இணைபிரியாத ஒரு நண்பர்கள் போல ஒரு சிறந்த சமுத்திரம் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் எது வேணாலும் தம்பிகளுக்கு ஒன்றா விட்டு கொடுக்க மாட்டார். அப்படி ஒரு பிணைப்பு பிணைக்கப்பட்ட படம் தான் இந்த திரைப்படம் சமுத்திரம். இந்த திரைப்படம் நூறு நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம். பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த சமுத்திரம் திரைப்படம். தன்னோட தம்பிகளுக்கு ஒரு பிரச்சனைனா உடனே ஓடி வந்து நிற்கிறவர் முரளி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு ஒன்றுனா மனோ. இந்த மாதிரி சரத்குமாருக்கு ஒன்றா ஓடி வந்து நிற்கிறவர் எதுவுமே இணை பிரியாமல் அடினாலும் எதுனாலும் ஒன்றா வாங்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு கலைஞனாக நடிச்சிருப்பாங்க மூணு பேருமே. அதனால் இந்த திரைப்படத்தை நான் மூன்றாவது இடத்துல கொடுத்துருக்கேன். சமுத்திரம் மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி திரைப்படம். இரண்டாவது இடத்துல பார்க்க போகிற திரைப்படம் தான் ஆனந்தம். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி ஓராம் வருடம் வெளிவந்த திரைப்படம். லிங்குசாமி இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் மலையாள சூப்பர் ஸ்டார் மம்முட்டி, முரளி, அப்பாஸ் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் தேவயானி, சினேகா, மற்றும் ரம்பா போன்ற பலர் நடித்திருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சாதுவாக நடித்திருப்பார் நமது மம்முட்டி அவர்கள். இந்த திரைப்படத்தில் மம்முட்டி அண்ணனாக இருந்து தன்னோட குடும்பத்திற்கு வேண்டிய எல்லா விஷயத்தையும் செஞ்சு கொடுப்பாரு. தன்னோட தம்பி பிள்ளைகள் நல்லா இருக்குன்னு சொல்லி எல்லாருக்குமே தனியாக ஒரு ஸ்டோர் ஆரம்பித்து அந்த மளிகை கடையிலேருந்து டெவலப் ஆகி வர மிக சிறந்த ஒரு திரைப்படம். ஒரு குடும்பம் என்பது எப்படி இருக்கும் அளவுக்கு எடுத்திருக்கும் இந்த திரைப்படம் லிங்குசாமி இயக்கத்திலே மிக பிரம்மாண்டமான ஒரு குடும்ப திரைப்படம். வெள்ளி விழா கொண்டாடிய மிக சிறந்த ஒரு திரைப்படம். அதனால தான் அந்த திரைப்படத்தை ரெண்டாவது இடத்துல கொடுத்துருக்கணும். மிக சிறந்த ஆனந்தமான திரைப்படம். ஒன்றாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் வானத்தை போல. இரண்டாயிரம் வருடம் விக்ரமன் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படம் மிக பிரம்மாண்டமாக வெள்ளி விழா கொண்டாடிய மிக சிறந்த திரைப்படம். இந்த திரைப்படம் அண்ணன் தம்பி பாசத்திற்கு என்ன கேப்டன் இரு வேடத்தில் நடித்திருப்பார்கள். பிரபுதேவா, லிவிங்ஸ்டன் மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் மீனா, கௌசல்யா போன்ற பலர் இருந்திருந்தாலும் இந்த திரைப்படம் தன்னோட தம்பிக்காண்டி எல்லா இதுவுமே மூத்தவராக இருந்து படிக்க வைப்பார். ஆனால் தன்னோட சாயலே இருக்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை படிக்க வைக்காம ஒரு தொழிலை முன்னுக்கு வர வந்து மிக சிறந்த ஒரு குடும்ப திரைப்படம். இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா கண் கலங்கிரும். இன்றும் திரையில் பார்த்தாலும் மிக அற்புதமான ஒரு திரைப்படம் வானத்தை போல. இப்படி ஒரு அண்ணந்தம்பி பிறப்புகள் இன்னும் நிறைவேறி இருந்து கொண்டு தான் இருக்கிறார். வானத்தை போல ஒரு மெகா ஹிட். அதனால தான் இந்த திரைப்படத்தை மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படமாக இருந்தாலும் குடும்ப திரைப்படம், குடும்ப தலைவர்களின் அண்ணன்களுக்கு உதாரணமான ஒரு திரைப்படம் வானத்தை போல. அதனால தான் இந்த திரைப்படத்தில் டாப் டென்னில் முதலிடத்தை கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டாப் டென்னில் எந்தெந்த திரைப்படம் இருக்கோ அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் கொடுங்க. அண்ணன் தம்பி உறவுகள் என்றாலே அப்படி ஒரு தலை சிறந்த திரைப்படம் வானத்தை போல. இந்த திரைப்படத்தில் பொறுத்த வரைக்கும் காமெடி நகைச்சுவை இருந்தாலும் ஒரு குடும்ப திரைப்படம். அதனால் முதலிடத்தை கொடுத்துருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அண்ணன் தம்பி பாசத்தில் சென்டிமெண்டில் உள்ள திரைப்படங்களில் டாப் டென் திரைப்படங்களை பார்த்தோம். உங்களுக்கு பிடிச்ச டாப் டென் திரைப்படத்தில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நான் கொடுத்த டாப் டென் இதுதான்.